alerts24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சேலம் நாடாளுமன்ற தொகுதியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, வேட்பாளர்களோட பலம் பலவீனம் என்னன்னு பார்க்குறோம். தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதியில 15வது தொகுதியான சேலம் நாடாளுமன்ற தொகுதியில ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு மற்றும் வீரபாண்டின்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கு. 1952 உருவாக்கப்பட்ட சேலம் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து 2 முறை ஹாட்ரிக் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அந்த கட்சியோட SV Ramasamy முதல் 3 தேர்தல்கள்லையும் ரங்கராஜன் குமாரமங்கலம் ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 2009 தொகுதி சீரமைப்புக்கு முன்பாக ஏற்காடு, பனமரத்துப்பட்டி சட்டமன்ற தொகுதிகள்னு சேலம் தொகுதியில இருந்தது. சேலம் மக்களவை தொகுதிக்கு இதுவரைக்கும் 17 முறை தேர்தல் நடைபெற்றிருக்கு. இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சி அதிகபட்சமா 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக, அதிமுக தலா 4 முறையும், சுயேட்சையாக வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நரசிம்மராவ், வாஜ்பாய் அரசுகள்ல மத்திய அமைச்சராக இருந்த ரங்கராஜன் குமாரமங்கலம், வாழப்பாடி ராமமூர்த்தி, TM Selva Ganapathi, Congress முன்னாள் தலைவர் KV Thangabalu, முன்னாள் அமைச்சர் செம்மலை எல்லாருமே இந்த தொகுதி எம்பியா இருந்தவங்கள குறிப்பிட்ட பிரபலங்கள்னு சொல்லலாம். 2019 தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்ததுன்னா, 2019 பொது தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட RS Parthiban 48.51% வாக்குகளோட மொத்தமா 6,06,302 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவரை எதிர்த்து போட்டி போட்ட அதிமுக வேட்பாளரான KR Saravanan 4,59,376 வாக்குகளும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் 52,332 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 33,000 வாக்குகளும், மக்கள் நீதி மய்யம் 58,000 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. சேலம் தொகுதியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, மாம்பழம் நகரம் சேலம் அப்படின்னு பெயர் எடுத்த போதிலும் விவசாயம், ஜவுளி, கைத்தறி, வெள்ளி கொலுசு உற்பத்தி, ஜவ்வரிசி, எஃகு உற்பத்தியிலையும் சேலம் ரொம்பவே சிறந்து விளங்குதுன்னு பார்க்கலாம். குறிப்பா தமிழகத்துல கோவை, திருச்சி, திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கு அடுத்தபடியா வளர்ந்து வரக்கூடிய நகரம் தான் சேலம். தமிழகத்துல நாமக்கலுக்கு அடுத்தபடியா சேலத்துல தான் லாரி தொழிலில் ஏராளமானோர் ஈடுபட்டு வராங்க. சாலை போக்குவரத்து, உள்கட்டமைப்பு வசதி சமீப காலமா சேலத்துல ரொம்பவே சிறப்பா இருக்குன்னு பார்க்க முடியுது. ஜாகீர் அம்மாபாளையம் ஐடி பார்க்க மேம்படுத்தணும், சேலம் விமான நிலையத்திலிருந்து கூடுதல் விமான சேவைகள் இயக்கணும், திருமணி முத்தாறு ஆற்றுல சாய கழிவுகள் கலக்காம தடுக்கணும், சேலம் ஜவுளி பூங்கா அமைக்கும் பணியை துரிதப்படுத்தணும்னு பல்வேறு கோரிக்கைகள் அந்த தொகுதி மக்கள் சார்பாக வைக்கப்படுது. சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 38% பேர் வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. ஆதி திராவிடர், செட்டியார், கொங்கு வேளாள கவுண்டர், முதலியார், சோழிய வெள்ளாளர், நாயுடு, செம்படவர், உடையார், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், நாடார் சமூகத்தினர்னு பரவலா இருக்கிறாங்க. மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு அப்படின்னா 2024 ஜனவரி வெளியான வாக்காளர் பட்டியலின்படி சேலம் தொகுதியில மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 16.48 லட்சம். இதுல ஆண்கள் 8,23,000 பேர், பெண்கள் 8,25,000 பேர் இருக்கிறாங்க. 2024 யாரெல்லாம் போட்டி போடுறான்னா திமுக சார்பா TM Selvaganapathi, AIADMK சார்பா விக்னேஷ், பாஜக கூட்டணியில பாமக சார்பா அண்ணாதுரை, நாம் தமிழர் கட்சி சார்பா டாக்டர் மனோஜ்குமார்னு போட்டி போடுறாங்க. சேலம் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா முன்னாள் அமைச்சர் வீரபாண்டிய ஆறுமுகம் காலத்துல சேலம் திமுகவோட கோட்டையா இருந்தது. ஆனா அதன் பின்னர் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள்னால அதிமுக அந்த இடத்தை ஆக்கிரமிச்சாங்க. கடந்த முறை சேலம் தொகுதியில திமுகவே வென்றது. மீண்டும் சேலத்தை திமுக தக்க வைக்க முனைப்பு காட்டி வருது பார்க்க முடியுது. இதை மனசுல வச்சுட்டு தான் திமுக சார்பா முன்னாள் அமைச்சரும் சேலம் தொகுதியோட எம்பியா இருந்தவருமான TM Selvaganapathi களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. அதிமுக சார்பா சேலம் ஓமலூரை சேர்ந்த விக்னேஷ் புதுமுகமாக களமிறக்கப்பட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த தொகுதிங்கிறதுனால கூடுதல் அக்கறையோட அதிமுக களப்பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி சார்பா பாமக அண்ணாதுரை களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. பாஜக ஆதரவு வாக்குகளும் வன்னியர் சமூக வாக்குகளும் அவருக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சி சார்பா டாக்டர் மனோஜ்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. சேலத்துல இந்த முறை ஒரு கடுமையான போட்டி தான் நிலவுது.